பொள்ளாச்சியில் புதிய உள் நோயாளிகள் கட்டண பிரிவு கட்டிடம் திறப்பு. பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் ரூபாய் எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நவீன முறையில் உள் நோயாளிகள் கட்டண பிரிவு கட்டிட திறப்பு விழாவில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கலந்து கொண்டு கட்டிடங்களை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் போது,
நீட் தேர்வில் ஒட்டுமொத்தமாக ஒரு நூற்றி எண்பது கேள்விகள் கேட்பார்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு மதிப்பெண். அந்த நீட் தேர்வோட அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட கண்டிஷன் என்னன்னா, ஒரு கேள்வியை விட்டுட்டா நாலு மார்க்கு ட்ராப் பண்ணுவாங்க. ஒரு கேள்வியை தவறாக எழுதுனா, ஒரு தவ தவறாக டிக் பண்ணாங்கன்னா ஒரு அபராத மதிப்பெண் போட்டு ஐந்து மார்க் டிக் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை எழுதிய மாணவர்களிடத்திலிருந்து வெளியிடப்பட்ட மார்க் மார்க்கு அந்த மதிப்பெண் பட்டியலில் எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போதெல்லாம் போட்டுருக்காங்க. ஒன்று, ஒரு கேள்வி தப்பாக இருந்துச்சுன்னா அது எழுதாமல் விட்டுட்டு இருந்தாங்கன்னா எழுநூற்றி பதினாறு இருக்கணும். அது தப்பாக மார்க் பண்ணியிருந்தாங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு இருக்கணும். எழுநூற்றி பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் வரவே வராது. கேட்டால் கிரேஸ் மார்க் போட்டேன்றாங்க. கிரேஸ் மார்க் எப்படி போட்டீங்க, யாருக்கு போட்டீங்கன்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர்ன்றாங்க. சுப்ரீம் கோர்ட் இதுக்காக எப்போ ஆர்டர் கொடுத்தது அதை காட்டுங்கன்னா இல்லை, இது ஏற்கனவே வேற ஒரு தேர்வுக்காக காட்டினது, அதை இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ன்றாங்க. அது கிரேஸ் மார்க் எதுக்கு போட்டிங்கன்னா நேர பற்றாக்குறை அதுக்காக போட்டேன்றாங்க. சரி, நேர பற்றாக்குறை எத்தனை இன்ஸ்டியூஷனில் இருந்தது சொல்லுங்க அப்படின்னா அதுக்கும் இது வரைக்கும் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இன்னும் முறையான பதிலை சொல்லவில்லை. இதுக்கு இடையில ஹரியானாவில் பரிதாபாத்துங்கிற ஒரு ஊரில் ஒரு சென்டரில் மட்டுமே ஏழு பேர் எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபது பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு சென்டரில் எழுதுனவங்களே ஏழு பேர் பக்கத்து பக்கத்து வரிசையில் எண் உள்ளவர்கள் எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதற்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதில் ஒருத்தர் மட்டும்தான் அந்த எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு பேர், போன வருஷம் ரெண்டு பேர், இப்படி தான் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு மூணு இவ்வளோ தான் அதிகபட்சமாக. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது அறுபத்தி ஏழு பேர் வாங்கியிருக்கிறாங்க. இதிலிருந்தே ஒரு மிகப்பெரிய அளவிலான தவறு நடைபெற்றிருப்பது என்பது இன்றைக்கு புலனாகிறது. ஆனால் இதில் இதனால் ஏற்படுகிற பாதிப்பு என்னன்னா, எழுநூற்றி இருபதுக்கு அறுநூற்றி ஐம்பது மதிப்பெண் எடுத்த குழந்தைகளுக்கு கூட அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அந்த மருத்துவம் படிப்பதற்குரிய வாய்ப்பு மறுக்கப்படுமோ என்கின்ற ஒரு பயம் இருக்கிறது. இதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அவருடைய ட்விட்டரில் சமூக வலைதளத்தின் மூலம் இதை கண்டித்திருக்கிறார்கள். நானும் ஏற்கனவே கண்டித்திருக்கிறேன். இது சம்பந்தமான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தமிழக அரசு ஆலோசித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்வில் kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி, பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.